தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
GST சீர்திருத்தத்திற்கு பின்னர் விலையை குறைக்காமல் பொருட்களின் அளவை அதிகரித்து விற்பனை செய்வது மோசடியான செயல் என்று டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அடுத்த தலைமுறைக்கான GST சீர்திருத்தம் என்ற பெயரில் GST விகிதத்தில் மத்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்தது. அதன்படி GSTயில் இருந்த 4 அடுக்கு முறை 2 அடுக்கு முறையாக மாற்றப்பட்டது. உச்சபட்ச வரியே 28இல் இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. சுமார் 375 வகை பொருட்களின் வரியானது 5 மற்றும் 18% வரம்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் இந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனமானது விலையை குறைக்காமல் MRP எனப்படும் அதிகபட்ச சில்லறை விலையில் எந்த மாற்றமும் செய்யாமல் விற்பனை செய்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதுகுறித்து வணிக நிறுவனங்களின் விலையை கட்டுப்படுத்தும் NAPA அமைப்பிடம் முறையிடப்பட்டது. அப்போது வரி குறைப்பின் பலன் நுகர்வோருக்கு செல்ல வேண்டும் எனவும் விலையை குறைக்காமல் விற்ற லாபத் தொகையை நுகர்வோர் நலநிதிக்கு வழங்க வேண்டும் என்றும் NAPA அமைப்பு தெரிவித்தது. இதை எதிர்த்து இந்துஸ்தான் யூனிலீவர் நிறுவனம் சார்பில் டில்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் GST விகிதங்கள் குறைக்கப்பட்ட பிறகும் அதே MRP விலைக்காக பொருட்களின் அளவை லேசாக அதிகரித்து விற்பது மோசடியானது என்று தெரிவித்தனர். மேலும் GST குறைப்பின் பலன் நுகர்வோரை சென்றடைய வேண்டும். ஆனால் உற்பத்தியாளர்களுக்கும் சில்லறை வர்த்தகர்களுக்கும் நுகர்வோருக்கு பலன் சென்றடையாத வகையில் சாமர்த்தியமாக வியாபாரம் செய்கின்றனர் என்று நீதிபதிகள் கூறினர். எனவே GST குறைப்புக்கு ஏற்றபடி MRP விலையை குறைக்காவிட்டால் அந்த நிறுவனத்தின் உரிமையை பறிக்கலாம் எனவும் வரிக்கு ஏற்ப விலையை குறைக்க சொல்லும் அதிகாரமானது சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு இருக்கிறது என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.